இன்றைக்கு இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை, நெசவு இரண்டு தான் பிரதான தொழில். வேளாண்மை அடுத்தது நெசவு, இரண்டு தான் பிரதான தொழிலாக இந்த காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கின்றது. இந்த இரண்டு தொழிலுக்கும் ஏற்றம் பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதனால் இந்த இரண்டு தொழிலும் செய்கின்றவர்களுக்கு நன்மை கிடைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால் நீர் முக்கியம். அந்த நீரை கொடுப்பதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினோம். ஏரி, குளம், குட்டை எல்லாம் பல ஆண்டுகளா தூர்வாராம இருந்தது. மழை காலத்திலே பெய்கின்ற நீர் வீணாக போய் கடலை கிடந்தது. அப்படிப்பட்ட நீரை எல்லாம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரிகளை ஆழப்படுத்தி நீரை தேக்கி கோடை காலத்திலே நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்தோம். இது அதிமுகவுடைய திட்டம். அதே போல விவசாயிகளுக்கு அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கொடுத்தோம். விவசாயிகள் தடையில்லாம வேளாண் பணிகளை மேற்கொண்டார். அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல இயற்கை சீற்றங்கள், வறட்சி, விவசாயி பாதிக்கப்படுறாங்க, விவசாயிகள் பயிர் பாதிக்கப்படுகிறது, புயல், வெள்ளம், மழை, இதனால் பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. அதற்கு தேவையான நிவாரணத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல கைத்தறி நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். இன்றைக்கு விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு 200 யூனிட், விசைத்தறிக்கு 750 யூனிட் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நெசவாளருக்கு பசு வீடுகள் கொடுத்தது அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த கைத்தறி மேம்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரக மாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்று அறிவித்து அந்த டிசைனுக்காக 120 கோடி மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைந்தது. அதை விற்பனை செய்வதற்கு ரிபேட் வேண்டும் கேட்டாங்க. அதிமுக ஆட்சியில் 350 கோடி இதற்காக மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதேபோல கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசாங்க நிதியிலிருந்து 2 கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தி இந்த கைத்தறி வளர்ச்சிக்கு அடித்தளம் விட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியிலே நிறைவேற்றப்பட்டு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இன்னும் பல திட்டங்கள் இந்த பகுதிக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.